பேசிக்கிட்டு தான் இருக்கும். பேசினா பேசும், பேசாதன்னு சொன்னாலும் பேசும். சத்தத்தை நிறுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? இதுக்கு முன்னாடி என்ன சத்தம் கேட்டாலும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். கரெக்டாக? அப்போது நாம் என்ன புரிஞ்சிக்கணும்? நம்ம வேலையை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாரு. சுழன்று கொண்டு இருக்கிற தண்ணீர் சுழற்சி மொல்ல மொல்ல குறைஞ்சி என்ன ஆகிடும்? சுழற்சி குறைஞ்சி நிற்கும். சுற்றிக்கிட்டு இருக்கிற கடுவு மொல்ல மொல்ல என்ன ஆகிடும்? படிஞ்சிரும். கடுவு படிஞ்சிருச்சா? தண்ணீர் நின்றுடுச்சா? ஸ்பூன் ஓரமாக போய் நின்றுடுச்சா? உதாரணம் புரிஞ்சுதா? தண்ணீர் என்ன, கடுகு என்ன? Who is the hero? என்னுடைய கவனம், என் அறிவின் கவனம் இல்லாமல் மனசில் வெளிப்படுற அதுக்கு பேர் என்னங்க? Involuntary thoughts. இங்கே வெளிப்பட்டதை இது என்ன பண்ண முடியும்? அறிவு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுற சக்தி அதுக்கு கிடையாது.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சயின்ஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, நான் சயின்டிஸ்ட்டு, எதுனா இருந்தாலும் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக சொன்னால் தான் அக்செப்ட் பண்ணணும் தவிர்த்து சும்மா இந்த மாதிரி லாஜிக்கல் ஸ்டோரிலாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்கிறாங்க. இப்போ அவங்களையும் நம்ம சயின்ஸ் பூர்வமாக நம்ம அக்செப்ட் பண்ணணுமா, பண்ண வேண்டாமா? பண்ணால் தானே கரெக்டு. பண்ணலாமா? இந்த பாப்பாவும் இந்த பாப்பாவும் அதே தான். எல்லா பாப்பாக்களுமே சின்ன பிள்ளைங்க பூராமே அப்படி தான் கேட்குறாங்க. அதனால தான் சொல்கிறோம். அதான் தெரியுது, கவனிச்சிட்டு இருக்கோம்ல, ஷார்ப்பாக கவனிக்கிறாங்க. அந்த சிரிப்பே தெரிஞ்சிடுது கதையில் சொல்லும் போது. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 அப்படின்றது தெரியுது இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு உதாரணத்துக்கு போகிறோம். இதுக்கு பேர் என்ன தெரியும் தானே? பார்த்துருக்கே இல்லையா? Right, good. பேசு.
பேசு.
நான் எதாவது நான் பேசினா அதுவும் பேசும், கொஞ்சம் பேசலாம். இதை கூட பேசுது. பேசாதே, பேசாதன்னு சொல்கிறேன்ல.
பேசாதே. பேசாதன்னு சொல்றேன்ல.
இப்போது பேசுன்னு சொன்னேன், இது என்ன பண்ணுச்சு? பேசுச்சா? ரெண்டாவது என்ன சொன்னேன்? பேசாதனால என்ன சொல்லுது? அதுவும் பேசாதன்னு சொல்லு. இதோடைய சத்தத்தை நிறுத்துறதுக்கு நாம் என்ன? ஆ சூப்பர். பேட்டரியை உருவிடலாம், போன பொம்மையை ஆஃப் பண்ணிடலாம். பொம்மையை ஆஃப் பண்ணலாங்கிறது என்ன முடிகிறதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம வந்து இன்பில்ட் பேட்ரி. ஸோ என்ன பண்ண முடியாது? பொம்மையை ஆஃப் பண்ண முடியாது, செல்லை பிடுங்க முடியாது. அதெல்லாம் இன்பில்ட் மெமரி. ஸோ அதை நான் இன்பில்ட் பேட்ரி. அதனால் அந்த செல்லையோ பொம்மையோ ஆஃப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பேசிக்கிட்டு தான் இருக்கும். பேசினா பேசும், பேசாதன்னு சொன்னாலும் பேசும். சத்தத்தை நிறுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? அந்த ஐடியாவுக்கு வாங்க.
சூப்பர். நாம் பேசாமல் இருந்தால் பேச, நான் பேசலை, இப்போ சார் பேசுகிறார், என்ன பண்ணும்? பேசும். அவர் வந்து ஒரு கல் டம்முன்னு இங்கே போடுறாரு, என்ன பண்ணும்? இதுக்கு முன்னாடி என்ன சத்தம் கேட்டாலும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். கரெக்டாக? அப்போது நாம் என்ன புரிஞ்சிக்கணும்? நம்ம வேலையை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நீ நீ பேசணும்னு சொன்னாலும் சரி, பேசாதேன்னு சொன்னாலும் சரி, என்ன கூட பண்ணாலும் அது சம்பந்தமாக இது வந்து மனம். பேசு பேசான்னு கமெண்ட் கொடுக்கறது இந்த அறிவு. பேசுன்னு சொல்லியோ பேசாதன்னு சொல்லியோ சத்தம் கேட்காதன்னு சொல்லியோ இதை என்ன பண்ண முடியாது. இதை இதை இப்படி புரிஞ்சுக்கணும். இது இது பொம்மை விட்டுறலாம். பொம்மை வந்து உதாரணத்துக்கு இங்கே இந்த அறிவை வச்சு கமெண்ட் இங்கே கொடுக்குறோம், ஏதோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்ல, இது பண்ணாத பண்ணு, இது ரைட்டு, இது தப்பு, இது ஏதோ ஏதோ ஒன்று இந்த மனசுக்குள்ளே நம்ம கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல, பண்ணுறத இது என்ன பண்ணுவோம்? எது சொன்னாலும் ட்ரெயின் ட்ரெயின் அது பாட்டுக்கு வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். இங்கே நீ என்ன கூட பண்ணிட்டு போகணும், யார் இதை ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. என்னுடைய அறிவு இங்கே என்ன வெளிப்பட்டாலும் அதை கண்டுகொள்ள வேண்டிய, இப்போ வந்து இங்கே அதுக்கு வேலை இல்லைன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதோட கிளியராக முடிஞ்சு. ரைட்டா? ஓ எக்ஸாம்பிள் டூ. சயின்டிஸ்டுகளை யாரையும் விடுறதா இல்லை. இது சயின்ஸ் தானே, ஒத்துக்குவீங்கல்ல? கண்ணை ஒத்துக்குவியாம்மா? குட், அக்செப்டா? என்னென்னமோ பண்ணுறான்டா வந்த பிறந்து அப்படின்னு மாதிரி தோணுது தானே? புரிஞ்சிக்கிறது தான்மா முக்கியம். புரிஞ்சிக்கிறது முக்கியமா இல்லை நீங்கள் அப்படியே சீரியஸாக இருந்தும் புரியாமல் போகிறது முக்கியமா? லாஜிக் தான் இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? உ உங்களுக்கு நான் சொன்னிட்டேன்னா உங்களுக்கு தூக்கத்தில் எழுப்பி கொட்டா கூட உங்களுக்கு பதில் சொல்லணும். அதுதான் ஒரிஜினல். சும்மா என்னமா என்னப்பா நல்ல சாப்பாடு போட்டாங்கப்பா, எத்தனை தடவை வேணாலும் டீ கொடுத்தாங்கப்பா, எவ்வளோ பழம் வேணாலும் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க, எதுக்கு மறுப்பே சொல்கிறது, எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்கன்ட்டாங்க. நல்ல தூக்கம், நல்ல ட்ரெக்கிங்கு, நல்ல வாக்கிங், நல்ல பிரமாதமாக பேசுனாங்க, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன யூஸ்? அதல்ல. புரியுதுங்களா? அதுக்காக நீங்கள் வரவும் இல்லை. You you get forty years of அவருடைய கிராஸ்பிங்கை நீங்கள் இந்த ஒரு ரெண்டு நாள்லேயே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க? உங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம்? டேக் ஆஃப் பண்ணுறோம். புரியுதுங்களா? ஓகே, அதனால் வேறு வழியே இல்லை, அப்படி தான் இருந்தோம். தண்ணி, கடுகு, ஸ்பூன். என்ன பண்ணுறேன், இப்படி தொடர்ந்து ஸ்பூனை வச்சு கலக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா கவனிக்கணும், அப்போ தான் நல்லா புரியும். என்னுடைய நோக்கம் என்னன்னா, தண்ணீர் எப்படியாச்சும் தெளிவடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்படியாச்சும் தண்ணியை தெளிய வச்சிடணும், எப்படியாச்சும் தண்ணியை தெளிய வச்சிடணும், எப்படியாச்சும் தண்ணியை தெளிய வச்சிடணும், நிறுத்தாமல் சுற்று, சீக்கிரம் தெளிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் இன்னும் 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 ஆழமாக டீப் டீப் மைண்ட் டீப் லெவலில் போய் சுற்று, தண்ணீர் தெளியுமா? தண்ணீர் தெளிவை நாம் என்ன செய்ய வேணும்?
நீ சும்மா இருந்தீங்கன்னா போதும். விட்டா என்ன ஆகிடும்? ஸ்பூன் ஒரு ஓரமாக போய் நின்று சுழன்று கொண்டு இருக்கிற தண்ணீர் சுழற்சி மொல்ல மொல்ல குறைஞ்சி என்ன ஆகிடும்? சுழற்சி குறைஞ்சி நிற்கும். சுற்றிக்கிட்டு இருக்கிற கடுவு மொல்ல மொல்ல என்ன ஆகிடும்? படிஞ்சிரும். கடுவு படிஞ்சிருச்சா? தண்ணீர் நின்றுடுச்சா? ஸ்பூன் ஓரமாக போய் நின்றுடுச்சா? உதாரணம் புரிஞ்சுதா? தண்ணீர் என்ன, கடுகு என்ன? Who is the hero? எனது அறிவை கொண்டு எனது மனசுக்குள்ள இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த உணர்வு வரக்கூடாது, இவ்வளோ கேவலமாக வரக்கூடாது, இவ்வளோ அசிங்கமாக வரக்கூடாது, இதை எப்படியாச்சும் சரி பண்ணிட்டா பரவாயில்ல, எப்படியாச்சும் சரி பண்ணிட்டா பரவாயில்ல, நிறுத்தாமல் எப்படியாச்சும் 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 எப்படியாச்சும்னு கலக்கு கலக்கு கலக்குன்னு நிறுத்தாமல் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? மறுபடியும் கலக்குவீங்களா இல்லை விட்டுருவீங்களா? கலக்கினது போதும்டா சாமின்னு சொல்லி விட்டுருங்கன்ற. ரைட்? கலக்கினது போதும் அப்படின்னு விட்டுருங்க. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இதுவும் எதுக்குன்னா இந்த அறிவுக்கு மனசுக்குள்ள வெளிப்படுத்துகிற எண்ணங்கள்லையோ உணர்வுகள்லையோ செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு இந்த அறிவு புரிந்து கொள்வதுக்கு பேர் தான் என்னன்னு சொன்னோம், ஞானம், புரிதல், எல்லாமே அவ்வளோ. நான் என்ன சொன்னங்கிறத ஒரு க ஃபஸ்ட்லேருந்து ஒரு டிக்ளேர் பண்ணிட்டா தான் கொஞ்சம் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட், இவ்வளோ நாள் இல்லாத நம்ம இதில் வந்து புதுசாக சொல்கிறோம். ரைட்டா? நாம் எதுக்கு இங்கே வந்தோம்னா என் மனசு எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அந்த மனசை செயல் நம்ம பணம் சம்பாதிக்கிறதோ வேலையை பற்றி இங்கே சொல்லலைன்னு சொல்லிட்டோம். ரைட்? மனசு எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் வந்திருக்கிறோம். மனசே எப்படி செயல்படுதுன்னு தெரியாமல் தான் நம்ம இவ்வளோ காலம் மனசை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோம் மனசு எப்படி செயல்படுதுங்கிறத லேர்ன் பண்ணுறதுக்கு தான் இந்த வகுப்புக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. சரியா? அதுக்கு என்ன சொன்னேன்? தெரியாததெல்லாம் சொல்லலை, தெரிஞ்ச உடல் மனசை மட்டும் வச்சு நம்ம எப்படி நமக்குள்ளே ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிக்கிறத தான் சொல்லி உடம்பை வச்சு இன்னர் ஆர்கன், அவுட்டர் ஆர்கன், உள்ளுறுப்பு, வெளியுறுப்பு. உள்ளுறுப்புக்கு பேர் தாமாக செயல்படக்கூடிய இயக்கம், இன்வாலண்டரி ஃபங்க்ஷன், thought அப்படின்னு வரலும் சொல்லி முடியும். thought தானே அது, எண்ணம், உணர்வுகள் எல்லாம். சரியா? அதுக்கப்புறம் வெளியில் எக்ஸ்டர்னலாக இருக்கிறத வந்து அறிவை வச்சு நாமளாக செய்கிறது தான் நம்மளுடைய அத்தனை வாலண்டியாக செய்யக்கூடிய செயல்கள். இது வந்து வாலண்ட்ரி, இது வந்து உடம்புக்கு பார்த்தோம். அதே மாதிரி மனசுலேயும் வந்து இன்வாலண்ட்ரின்னு ஒன்று இருக்குது, வாலண்ட்ரின்னு ஒன்று இருக்குது. நம்முடைய கவனமே இல்லாமல் நமக்குள்ள நம்ம அறிவோட அறிவு அறிவின் முயற்சி இல்லாமல் வச்சுக்கலாம். நீங்கள் கவனமே இல்லாமல் எதுக்கோ பண்ணு, என்னுடைய கவனம் என் அறிவின் கவனம் இல்லாமல் மனசில் வெளிப்படுற அதுக்கு பேர் என்னங்க? Involuntary thoughts. இங்கே வெளிப்பட்டதை இது என்ன பண்ண முடியும்? அறிவு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுற சக்தி அதுக்கு கிடையாது. இந்த அறிவால் இங்கே வந்திருக்கிற எண்ணத்தை உணர்வை பெருசு பண்ணுறதோ குறைக்கிறதோ நீட்டுறதோ மறைக்கிறதோ ஏதாச்சும் செய்ய முடியுமா?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.